தேவை என்ன அப்படின்னு பார்த்தா, ஒற்றை சொல்னு சொல்லணும்னா அமைதி, அமைதியான வாழ்க்கை. இன்னொன்னு மகிழ்ச்சி. இதைய நிறைய பிலாசபர்ஸ், பிளேட்டோல இருந்து நிறைய திங்கர்ஸ், பிலாசபர்ஸ் எல்லாம் ultimate juice of the life அப்படின்னா பீஸ் அண்ட் ஹாப்பினஸ். அமைதியும் மகிழ்ச்சியும் நமக்கு தேவைன்னா, அமைதியும் மகிழ்ச்சியும் தான் ஒரு அவுட்புட், ஃபைனல் அவுட்புட். நம்ம இதை அச்சீவ் பண்றதுக்காக தான் எல்லாமே பண்றோம். எந்த ஒரு ஒரு ப்ரொடக்ஷனா இருந்தாலும் சரி, எந்த ஒரு செயல்பாடா இருந்தாலும் சரி, முதல் ஸ்டேஜ் என்னன்னா அந்த ப்ராசஸ பத்தி கத்துக்கிறது, அதாவது கல்வி. ரெண்டாவது ஸ்டேஜ் என்னன்னா அதைய செயல்முறையாக்குறது, அதுதான் ரியல் ப்ராசஸ். மூணாவது ஸ்டேஜ் என்னன்னா அவுட்புட். இப்ப நமக்கெல்லாம் தேவை என்னன்னா பீஸ், ஹாப்பினஸ், அமைதி, மகிழ்ச்சி. அப்போ இந்த அமைதிக்காகவும் மகிழ்ச்சிக்காகவும் தான் நம்ம என்ன பண்றோம், வாழ்க்கையில கல்விய முதல்ல கத்துக்கிறோம். இந்த கல்வியில பாத்தீங்கன்னா ஒரு மூணு விதமான கல்வியை நம்ம சொல்றோம். முதல்ல அறிவு, அதுக்கப்புறம் திறன், அதுக்கப்புறம் ஆட்டிடியூட் எனப்படுற குணம். நீங்க வாழ்க்கையில பள்ளிக்கூடத்துல மட்டும் கிடையாது, கல்லூரியில மட்டும் கிடையாது, உங்க பேரண்ட்ஸ் இருந்து இல்ல வெளியே எங்கேயாவது ஒரு பொதுமக்கள்கிட்ட இருந்து நீங்க கத்துக்கிற விஷயம் இந்த மூணுக்குள்ளதான் அடங்கும். இந்த மூணுனா என்னன்னா, முதல்ல அறிவு, திறன், அதுக்கப்புறம் குணம்.